சஷ்டியை நோக்க சரவண பவனாய் சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சடையன் இந்திரம் பாட கிங்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா மையில் வாகனை காக்க வந்து வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மையோன் வருக. இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குருமகள் இணையோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீவிடும் வேலவன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு pathayathirai போகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகலான்னு போகிறேன். கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ இந்த காஸ்டியூமில் தான் நான் இப்போ போக போகிறேன். ஸோ நீங்களும் pathayathirai போகிறீங்கன்னா இந்த மாதிரி காஸ்டியூம் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இது மாதிரி போடும்போது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்வெட் ஆகும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செட் போட்டுருவோம். செட்டை வந்து ரிமூவ் பண்ணி பேக்கில் வச்சுட்டு இந்த மாதிரி போகும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நீங்களே pathayathirai போகிறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஒரு தேர்ட் இயர் போகிறேன். ஸோ மூணாவது வருஷம் நான் இப்போ pathayathirai போகிறேன். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் ரெகுலராக போகிறவங்க நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஸோ என்ன மாதிரி போனால், எப்படி போனால், எந்த டைம் போனால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம கிளம்ப போகிறோம். மக்களே, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8:12 ஆச்சு. ஸோ நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். நம்ம பைக்கில் தான் போக போகிறோம். ஸோ என்னடா pathayathirai நீங்கள் பைக்கில் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. ஸோ நம்ம இப்போ பைக்கில் போய் நம்ம அலங்கீத்தில் நிறுத்திட்டு, ஸோ அங்கே தான் நம்ம டீம் இருக்குது. ஸோ நம்ம அண்ணா எல்லாருமே இருக்காங்க, அண்ணா தம்பி எல்லாருமே இருக்காங்க. ஸோ நாங்களாம் சேர்ந்து தான் ஒரு டீமாக போக போகிறோம். ஸோ இப்போ அங்கே பைக்கை நம்ம பார்க் பண்ணிட்டு, ஸோ அவங்களோட அப்படியே டீமாக நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலேருந்து எல்லாமே ப்ரிப்பேர் ஆயாச்சு. ஸோ அவங்க பிரதர் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8:30 ஆட்ட கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம கரெக்டான டைமுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இன்னும் 20 மினிட்ஸ் ஆர் 50 மினிட்ஸ் நமக்கு டைம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. ஸோ நம்ம அதுக்குள்ளே இப்போ நம்ம அலங்கியும் போயிடலாம். ஓகேங்களா?
அலங்கியத்திலிருந்து.
கரண்ட் வேறு போயிடுச்சு. ஸோ மக்களை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயே ஃபெமிலியரான கோயில் மாரியம்மன் கோயில். ஸோ கரெக்டாக நம்ம பிரச்சனை சூடம் பொருத்தும் போது ஆஃப் ஆயிடுச்சு, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அங்கே தான் இருக்கோம்.
ஏதியில போவான்.
ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாமி கும்பிட்டு இப்போ நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஸோ இப்போ அப்படியே பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மக்களே உங்களுக்கு ஃபேஸ் மட்டும் தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டில் நடு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றிகரமாக நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தை டச் பண்ணிட்டோம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம பின்னாடி பாருங்கள், குருசாமி டான்ஸ் ஆடிட்டு வர்றாரு. தெரியாது அது உங்களுக்கு, நாங்கள் நாலு ரோட்டில் போய் டான்ஸ் ஆடி காமிக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டிங்கே சுத்தமாக இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து pathayathirai வர்றீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிஃப்ளெக்டிங் ஸ்டிக்கர்லாம் இருக்கும். ஸோ அந்த 3M company அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஒட்டிட்டு வந்தீங்கன்னா ஆப்போசிட்டு நம்ம பின்னாடி வர வண்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னல் மாதிரி தெரியும். ஸோ இப்போ நாங்கள் அதனால தான் இந்த டார்ச் லைட் வச்சுருக்கோம். ஸோ இப்போ எந்த வண்டி இல்லை, நாங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். ஆனால் நீங்களாம் வரீங்கன்னா ஓரமாக சேஃபாக போங்க. இதுக்கு வந்து நடக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, ஆனால் அது வந்து சும்மா இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வர்றீங்கன்னா இப்படி ஒன்றும் இல்லை, இந்த லைட் வந்து இப்படி சிக்னல் கொடுத்தீங்கன்னா ஸோ அங்கே வந்து தெரியுதுங்களா, அது மாதிரி அந்த வண்டிக்காரங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதில் நடந்து போகிறாங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மூவிங்லேயே இருக்கும். ஸோ நம்ம டீம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அலங்கியை தாண்டி இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் பார்டர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது என்னென்னா அந்த பெரிச்சிபாளையத்துக்கு முன்னாடி அந்த ஒரு செக் போஸ்ட் இருக்கும். நம்ம அதை வந்து நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ அலங்கியத்துலேருந்து ஒரு 1 or 2 kilometre வந்து நம்ம அவுட்ரு வந்திருப்போம். அலங்கியத்தை அவுட்ரு வந்தாச்சு, ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து பெரிச்சிபாளையத்தை வந்து என்ட்ரு ஆக போகிறோம். ஸோ அப்படியே உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ நம்ம பின்னாடி வண்டி வருது அப்படின்னா பாருங்க, சிக்னல் கொடுக்குறோம் பாருங்க.
தம்பி.
உன்ன கூட்டம் கூட்டமா மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க.
எங்க கிளம்புறாங்க?
அங்க பாரு தம்பி.
ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு சிக்னல் தெரியும், தெரியுதுங்களா? அவங்க ஹார்ன் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சிக்னல் கொடுத்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சுட்டு ஓரமாக போயிடுவாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து ஓரமாக வந்துக்குங்க. ஸோ ரொம்ப ரோட்டில் ரொம்ப ஓரமாக போனீங்கனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து ரொம்ப கசகசன்னு இருக்கும். ஸோ ஏதாவது பூச்சி அது மாதிரி இருந்ததுன்னா அது, அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஒரு அந்த வந்து ரோட்டில் சென்டரில் ஒரு ஒயிட் லைன் போட்டிருப்பாங்க. ஸோ சைடில் ரெண்டு ஒயிட் லைன், அந்த ஒயிட் லைன் நடந்து போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ நான் ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பெருச்சிவாளையம் போயிட்டு நான் உங்களை பார்க்குறேன்.
போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிசிபாளையத்தில் இருக்கோம். ஸோ நம்ம அலங்கத்துலேருந்து வந்து பெரிச்சிபாளையம் வந்துட்டோம். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:30 ஆச்சு. ஸோ லைட்டிங் இருக்கு, ஆனால் அது பத்தல. ஸோ அதை நான் டார்ச் லைட் வச்சு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம பாய்ஸ்லாம் அங்கே போயிட்டுருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஜாலியாக அப்படியே ஃபன் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த போகிற டயர்டு தெரிவிக்கணும்னா நம்மளால் டான்ஸ்லாம் ஆடிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ ஆனால் இங்கே தெரியாது, போக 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 உங்களுக்கு வந்து டயர்ட் ஆயிரும். ஸோ இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்லுத்துறைக்கு அடுத்து 4 ரோடு. ஸோ இப்போ நம்ம பெரிச்சிபாளையத்தை என்ட்ரு ஆகி இப்போ அவுட் ஆக போகிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்லுத்துறை, ஓகேங்களா? அங்கே போயிட்டு நான் உங்களை பார்க்குறேன். மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி இப்படின்னு கோரஸ் பண்ணி பாட்டு பாடி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம 4 ரோடு வந்துட்டோம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட குருசாமி இவர் தான்.
வணக்கம்.
இவர் தான் வந்து என்னென்ன பாட்டு எல்லாமே ஒரு. ஆனால் நாங்கள் வீடியோ கவர் பண்ண முடியல, ஏன்னா ஃபுல்லாக வந்து பிளாக், அதாவது ஒரு இரு டாட்டாக இருக்குது, அப்படியே வெளிச்சமே இல்லை சுத்தமாக. ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 4 கார்னர் 4 ரோடு சூர்யா பேக்கரின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அங்கே தான் வந்துட்டோம். ஸோ இப்போ சூர்யா பேக்கரியில் லைட்டாக போய் ஒரு டீ ஒன்று போட்டு அப்படியே நம்ம
போறோம். என்ன சைனா?
சாமி ஏதாவது சொல்லுங்க.
என்ன சொல்ல, வாங்க எல்லாம் டீ சாப்பிடலாம்.
ஸோ மக்களை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 4 ரோடுலேருந்து நம்ம கிளம்பிட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா பேக்கரியில் இருக்கோம், ஓகேங்களா? இப்போ வந்து லைட்டாக ஒரு டீயை போட்டு அப்படியே வந்து சென்டர் ஃப்ரெஷ் போட்டு இப்போ வந்து நம்ம கிளம்பிட்டோம்.
அது நிக்கும்டா டேய்.
ஸோ இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன ஊர்?
பெட்ரோல் அடிக்கிறோமா? இது என்ன சொல்லுங்க?
நரிக்கல்பட்டி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நரிக்கல்பட்டியில் இருக்கிறோம்.
நரி நரி.
ஸோ இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிட்டு ஸோ நம்ம ட்ரிப்பை அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 கரெக்டாக 1:30. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நரிக்கல்பட்டி பெட்ரோல் பங்க்கில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பிரேக் அடிச்சுட்டு ஸோ இங்கே தண்ணி இருந்தது குடிச்சிட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ஸோ இப்போ அப்படியே நம்ம ட்ரிப்பை கண்டினியூ பண்ணலாம் வாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஆனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1:30க்கே நம்ம வந்து நரிக்கல்பட்டி வந்துட்டோம். அடுத்து வந்து மானூர், அடுத்து வந்து சண்முக நதிம்பாங்க, அது போயிட்டு அடுத்து Palani தான். ஸோ அடுத்து நான் என்னென்ன போக போக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
என்ன பூச்சிடா ஹரி?
மின்மினி பூச்சி.
மின்மினி பூச்சி. அதை வந்து இப்போ வந்து ஆராய்ச்சி பண்ண போறாரு ராகுல்.
ஆராய்ச்சி பண்ண போறோம்.
என்னடா பண்ற? ஏதோ மிச்சர்ல இருக்கிற கல்லை தூக்கு.
இப்படி போ. வெளிச்சம் தெரியுது.
கைஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறதா லைட்டு பூச்சி. லைட்டு பூச்சி. ஆமா, இது வந்து ஃபோன். மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே கேட் ரீச் ஆகிட்டோம். ஸோ Palani ரயில்வே கேட், Palani யோட என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4:15 ஆச்சு. ஸோ நம்ம அப்படியே வந்து வந்துட்டோம். தூரம் வர வர கிட்ட வர வர வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கால் ரொம்ப பெயின் எடுக்குது. ஸோ இப்போ Palani என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். ஸோ அவ்வளோதான், பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிவாரம் போகணும், அதான் அடுத்த எய்ம். ஸோ இப்போ நம்ம வந்து அடிவாரம் போயிடும். அதுக்குள்ளே வந்து வெளிச்சம் வந்துடும்னு நினைக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:15. ஸோ நம்ம அடுத்து அப்படியே அங்கே மூவ் ஆகலாம் வாங்க.
சஷ்டி சரவண பவனா சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலோர்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Palani ரீச் பண்ணிட்டோம். Palani க்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Palani பஸ் ஸ்டாண்டு வந்து எண்ட் ஆக போகிறோம். Palani பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸ் ஆகி Palani பஸ் ஸ்டாண்டை என்ட்ரன்ஸ் அவுட் ஆக போகிறோம். ஸோ பஸ்ஸில் வெளியே வருங்கள, அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 மணி ஆச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம மலையேற ஸ்டார்ட் பண்ணுவோம். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். லைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக இல்லை. அவ்வளோதான்.
வாசவன் வருகா வருக வருக, நேச குருமகள் இறையோன் வருக, ஆறுமுகம் படைத்த ஐயா வருக, நீவிடும் வேலவன் நித்தம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனா சடுதி வருக.
கோலம் போட பூமி மேல முளைச்ச சித்திரமே, உன் அசைவ பார்த்து பார்த்து ஆயுள் கூடும் எனக்கு. புன்னகையில் காலம் போக தோகையாக சிரிச்ச பெட்டகமே, யாருக்கு இங்க யாரு காவல் மாறி போச்சு கணக்கு. என் கூட பேசுற தோத்துவ உனக்கு நேரில காட்டட்டுமா? சின்னுக்கு பிடிச்ச எல்லா இனிப்பும் சாப்பிட தரட்டுமா? அந்த அறிவிப்போல் அன்ப தருவாள், சின்ன அறிவிப்பும் இன்றி சுடுவாள். நீயும் தும்மிடடி தும்மிடடி ஆயுசு நூறாக என் உயிர் உன்னோட பத்திரச்சத்தாக. என் பார்வை உன்னோடு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை வந்து மலையில் கீழே வச்சுட்டு போனோமா, அந்த ப்ராசஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம மேலே போய் விளாக் எடுக்க முடியாது. ஸோ இங்கேயே நம்ம ஃபோனை வந்து ஒப்படைச்சிட்டு போகணும். ஸோ மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஸியாக மேலே போயிட்டு, ஸோ நம்ம வந்து இங்கிருந்து 6 மணிக்கு நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அங்கே ஒரு 7, 7:45க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 7:45க்கு நம்ம சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ நம்ம இப்போ கீழே வந்துட்டோம். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 9,000க்கு இன்னும் 5 நிமிஷம் இருக்குது. ஸோ மொபைல் வந்து அலோடு இல்லை. ஸோ நான் இதை கிராஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு வந்து நான் விளாக் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பேக் கேமரா பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாங்குடி கோயிலில் வந்து நம்ம உள்ளே போய் சாமி பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ வெளியில் உட்காந்துருக்கோம். நம்ம குரூப்லாம் ஒன்றும் வரல. ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெஸ்ட்டுக்காக உட்காந்துருக்கோம். ஸோ காலையில் நம்ம அங்கிருந்து வரும்போது எதுவும் தெரில, இந்த மலை ஏறிட்டு அந்த கூட்டத்தில் உள்ளே சுற்றி வருவங்களை சாமி பார்க்க, அதுலேருந்து கால்வலி ஹெவியாக எடுத்தது. ஸோ நம்ம அடுத்து வந்து திருவண்ணாங்குடி பார்த்து அடுத்து வந்து நம்ம சாப்பிட்டு நம்ம வந்து ஊருக்கு தான் கிளம்புறோம். ஸோ ஃபோன்லாம் நீங்கள் வந்து கொண்டாடுறீங்கன்னா அவங்க ரூல்ஸ் வந்து சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் கேளுங்க. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் டைமு வேஸ்ட் ஆகும். மேலே கொண்டு போயிட்டு அவங்க வாங்கினாங்கன்னா ஒரு 15 டேஸ் நம்ம தரமாட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோனு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லாக்கரில் கொடுத்துட்டு போயிருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃபாக தான் இருக்கும். 5 rupees வந்து சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு மொபைல் ஃபோனுக்கு. ஸோ நீங்கள் மொபைல் இங்கேயே வச்சுட்டு போகலாம், கீழேயே வந்து வச்சுட்டு போகலாம், ஃபுல் சேஃபாக இருக்கும். ஆனால் நாங்கள் அதனால தான் வீடியோ வரல, சரிங்களா? இப்போ நம்ம மலைக்கு போய் சாமி வந்து சிறப்பு தரிசனம் நம்ம பார்த்துட்டு ஸோ அப்படியே கீழே வந்தாச்சு. ஸோ அப்படியே நம்ம வந்து இப்போ திருவண்ணாங்குடியில் வந்து இருக்கோம். ஸோ இங்கே வந்து மொபைல் அலோவ் பண்ணுறாங்க.
The next day.
So மக்களே எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட் மார்னிங். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஸோ நம்ம பஸ்ஸில் ஒரு வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக பார்த்தேன், என் ஃபேஸை பார்த்தாவே தெரியும். ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்துட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸோ நான் உங்களுக்கு அடுத்த நாள் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ட்ரிப்பெல்லாம் வந்து சூப்பராக போச்சு. மூணாவது வருஷம் போகிறேன். ஸோ இந்த வருஷம் தான் நான் சீக்கிரமாக விடியறக்குள்ளே வந்து போய் பார்த்தீங்கன்னா நம்ம முருகரை போய் வழிபட்டுட்டு வந்திருக்கேன். ஸோ நான் போன டைம் போகும்போதெல்லாம் விடிஞ்சிருச்சு, அதுக்கு முன்னாடி போகும்போதெல்லாம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஸோ இந்த தாட்டி ரொம்ப சீக்கிரமாக போயிட்டோம். ஸோ நீங்கள் எத்தனை பேர் pathayathirai போயிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாராபுரத்தில் இருக்கோம். ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஸோ சரியான டயர்டு, காலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயினாக இருக்கும். ஸோ pathayathirai போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஸோ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ நீங்கள் யாரும் அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து கொண்டு போயிட்டு அவங்ககிட்ட இது பண்ணிட்டீங்கன்னா தெரிய வந்துருச்சுன்னா உங்கள் ஃபோனை வந்து வாங்கி வச்சுக்கோங்களாமா. ஸோ அதனால் நீங்கள் மேலே போகிற மாதிரி இருந்தால் மொபைலில் கொண்டு போகாதீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய் மக்களே.